இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 12ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பேங்க்ல இருந்து செக் வரும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். புதுசா ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பணம் வரும், அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு நல்ல பொருளாதார ஏற்றம் ஏற்படும். பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். எதுவா இருந்தாலும் பேசியே காரியத்தை படம் போட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் இருக்கிறது. சூப்பரா இருப்பீங்க. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, wherever you are, whichever continent you are, எந்த ஃபீல்டில் நீங்க இருந்தாலும் சரி, இந்த நாள் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள்லாம் 10 மடங்கு ஃபாஸ்டா வேலை செய்யும். சாதாரணமாக ஒரு ஸ்பீடு 40 ஸ்பீடு போறவங்க இந்த நாள் 150 ஸ்பீடில் போவீங்க. உங்க பிரெயின் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். எல்லாத்தையுமே ஏன் இதை நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், மீடியா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு, டிராவல் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். அத்தனை பேருக்குமே இந்த நாள் பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸ், பெரிய ஆர்டர், பெரிய கௌரவம் எல்லாமே கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள், வண்டி வாகனங்களுக்கான செலவுகள், யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட டிவைசஸ்க்கான விஷயங்கள், இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய விஷயங்கள், இதுக்கெல்லாம் செலவு இருக்கும் கொஞ்சம். அதுவும் உடம்பு ஸ்கின் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமா நல்ல ஒரு மருத்துவரைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மருத்துவரினால் கொடுக்கக்கூடிய ஒரு ஔஷதம், மெடிசின் கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகும். தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இன்றைய நாளுடைய கிரக சஞ்சாரங்கள் பிரம்மாண்டமா இருக்கு. 10 மடங்கு லாபம், 10 மடங்கு உயர்வை தரும். மிகப்பெரிய உயர்வு, எல்லாத்துலயுமே சக்சஸ், எதிர்பாராத கிஃப்ட், எதிர்பாராத லாபங்கள், பிஸ்னஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பேசிக்கலி சந்தோஷம் பலமா இருக்கும். யோகமான நாள். காளிங்க நர்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. You are very strong, very strong in your work. உங்க வேலைகள்ல இன்றைய நாள் நீங்க தான் கெட்டிக்காரர். ஏன்னா ராகு நின்ற நட்சத்திரம் புதன்னா யாருமே திங்க் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க பண்ணுவீங்க, படம் போடுவீங்க. ஒருவேளை இன்றைய நாள் ஆஃபீஸில் மீட்டிங்கு, ப்ரெசன்டேஷன், யாரோ ஒருத்தர் முக்கியமான நபரை பார்த்து பேசணும், இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி உங்களை பார்த்தோன்னே அவங்க அப்படியே நடுங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் லக்னத்தில் கேது இருக்கனால பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களால் ஈஸியாக எதையா இருந்தாலும் செயல்படுத்த முடியும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்க முடியாது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறது. தூரதேச பிரயாணம், தூரமான பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இது எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும். பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகல், கிருஷ்ணர் கோவில், அது மாதிரி பெருமாள் கோவில் சேவை, தான தர்மங்கள், இதெல்லாம் செய்யக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அவசரப்படக்கூடாது. எழுத்து பிழை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான டிவைசஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பழுதாவதற்கான வாய்ப்புகள். மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணுவீங்க. சில பேருக்கு நெட்ஒர்க்ல பிரச்சனை வரும், சில பேருக்கு நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருக்கு ஸ்கின் பாதிப்பு, சில பேருக்கு தொண்டை பாதிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். Communication is as it is received. அதனால கம்யூனிகேஷனை யாருக்கு எப்படி சொல்லணுங்கிறது இன்றைய நாள் கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆஷ் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் முக்கியமான நாள். யதார்த்தமாக உங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் கரெக்டா பண்ணி முடிக்கக்கூடிய நாள். கோபதாபங்கள் வேண்டாம். அதாவது நீங்க பார்க்குற ஆள் மூலியமா இந்த நாள் பணம் வரும். பிஸ்னஸ்ல நல்ல குரோத், மதிப்பு மரியாதை பேசிக்கலா அதிகரிக்கும். நீங்க பார்க்குற மனுஷங்க எல்லாமே வேறு மொழி பேசக்கூடிய மனுஷங்களா இருப்பாங்க, இல்லைன்னா சம்ஸ்கிருதம் தெரிஞ்ச ஆட்களா இருப்பாங்க.
வேத விற்பனர்களாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லா இருக்கும். பெருசா ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல பண்ணக்கூடிய வேலைகள், ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சூப்பராக இருக்கும். இதனால் பொதுவாகவே வாடகை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது நிறைய பேருக்கு. சில பேருக்கு வர வேண்டிய வருமானங்கள் இஎம்ஐ கரெக்டாக கட்டி நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சக்சஸ் உண்டு. நல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இயல் இசை, நாடகம், கச்சேரி இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய சக்சஸ், பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியா ஜெயிக்க முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த நாள் நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது சக்சஸ் கொடுத்துரும். அமைதியாக எல்லா விஷயத்தையுமே ஜம்முன்னு செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பண வரவுகள் நல்லா இருக்கும். குழந்தைகளால சந்தோஷம், ரொம்ப யோகமான நாள். சில குழந்தைகளுக்கு மட்டும் இந்த நாள் லைட்டாக காய்ச்சல் வரக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். ஆனா நல்ல பேர் வாங்குவீங்க, அது டவுட்டே இல்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் பிளானிங்லாம் சூப்பரா செட் ஆகும். மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை கத்துக் கொடுத்தீங்கன்னா இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பன்மொழி கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள், பன்மொழி இன்னொருத்தர் கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி நீங்க கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள். குடும்பத்துல அந்யோன்யம் நல்லா இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப மோரார்லெஸ் என்னன்னா உங்களுடைய அதாவது சொந்த பந்தங்கள் உங்களை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அருமையான நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.